இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு வினை செய்கிறான்னு வச்சுங்களேன், செயல் புரிகிறான். செயல் புரியும் போது அந்த செயல்லையே முழு கவனம் செலுத்துகிறான். அப்போனா அவனை யாருன்னு சொல்லுவோம் அப்படின்னா, அவன் தான் நிபுணன். அந்த செயலுக்கான நிபுணன் அவன் தான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தனோட அவன் கூட உறவு கொள்ளும்போது, அவன் கூட பழகும்போது, அவன் கூட விவாதம் செய்யும்போது, நம்ம வந்து அவன் நம்மளை வந்து ஏதாச்சும் ஒரு ஆலோசனை கூறலாம், வெற்றிக்கான ஆலோசனை கூறலாம். அதை வந்து நம்ம தவறாக நினச்சோம், இல்லை இல்லை இவன் நம்மளை வந்து மட்டம் தட்டுறான், இவன் வந்து நம்ம இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக நினச்சோன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம நல்லவங்களோட நட்பாக இருப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.